ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இந்த தளபதி விஜயனுடைய கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி வந்து 1 வீக் வந்து முடிவடைந்து விட்டது. இந்த 1 வீக்குக்கு பிறகும் இந்தியா மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருக்கிற திரையரங்குகளிலே வந்து வெற்றிகரமாக இந்த கில்லி திரைப்படம் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கில்லி திரைப்படம் வெளியாகி ஒட்டுமொத்தமாக வந்து 20 வருடங்கள் வந்து முடிவடைந்து விட்டது. இந்த 20 வருடங்கள் கழித்தும் ஒரு தமிழ் சினிமாவிலே வந்த திரைப்படத்தை வந்து மக்கள் கொண்டாடுகின்றார்கள் என்று சொன்னால் அது கில்லி திரைப்படமாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்தியாவிலே வந்து பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகினது, அதாவது ரீ ரிலீஸ் ஆகினது. ஆனாலும் அந்த திரைப்படங்கள் வந்து ஒரு நாட்கள், 2 நாட்கள், 3 நாட்கள் வந்து ஓடினது. ஆனாலும் அந்த தியேட்டர்களிலே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த கில்லி திரைப்படம் வந்து வெளியாகி 20 வருடங்கள் கழித்து திருப்ப ரீ ரிலீஸ் செய்தார்கள். இந்த ரீ ரிலீஸ் செய்யும் பொழுது இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தயாரிப்பாளர், இந்த படத்தை எடுத்த டைரக்டர் எல்லாருமே யோசித்தார்கள், இந்த திரைப்படம் வந்து ஓடும், ஒரு நாட்கள், 2 நாட்கள், 3 நாட்கள் ஓடும். ஏன்னு சொன்னால் இந்த ரீ ரிலீஸ் ஆகின படங்களுக்கு வந்து மக்கள் வந்து அப்படித்தான் இந்த வரவேற்பு கிடைத்தது. மேக்சிமம் வந்து 3 நாட்கள் தான் இந்த கில்லி திரைப்படம் வந்து ஓடும் என்று சொல்லி இந்த கில்லி படத்தினுடைய குழுவினர் வந்து யோசித்து தான் அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் செய்தார்கள். அதாவது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையுமே வந்து ஒரு புரட்டி போட்டு விட்டது என்று சொல்லலாம் இந்த கில்லி திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகின்னு சொன்னால். ஏன்னு சொன்னால் பல பேர் வந்து இதனை வந்து எதிர்பார்க்கவில்லை. அதே போல் இந்த கில்லி ரீ ரிலீஸையுமே வந்து இந்த திரைப்பட குழுவினருமே வந்து அதிகமாக வந்து எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்பார்த்ததை விட நல்ல ரெஸ்பான்சிபிள் வந்து அதாவது இந்த கில்லி திரைப்படத்துக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தற்பொழுது இருக்கிற இந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் என்பது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. இந்த கில்லி திரைப்படம் வந்து வெளியாகி வந்து 20 வருடங்கள் வந்து முடிவடைந்து விட்டது. இந்த 20 வருடங்களுக்கு முன்னர் வந்து இந்த தியேட்டர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். சொன்னால் சவுண்ட் வந்து ஓரளவுக்கான சவுண்ட், அதே போல் குவாலிட்டி ஒரு பொதுவான குவாலிட்டி, அதே போல் இந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து ஒரு பொதுவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகத்தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது 20 வருடம் கழித்து இந்த மீண்டும் வந்து இந்த கில்லி திரைப்படத்தை வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது அதில் வந்து பல சிக்கல்கள் வந்திருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த கில்லி திரைப்படம் வெளியாகும் பொழுது இருந்த ஆடியோ குவாலிட்டியை வந்து 20 வருடங்களுக்கு கழித்து இன்னும் வந்து புதுமையாக கொண்டு வர வேண்டும். அதேபோல் தற்பொழுது இருக்கிற சவுண்ட் சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆடியோக்களை வந்து கொண்டு வர வேண்டும். அதே போல் தற்பொழுது இருக்கிற தியேட்டர் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி படத்தை வந்து குவாலிட்டியாக வந்து கொடுக்க வேண்டும். இப்படி பல சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனாலும் இதை எல்லாத்தையுமே சமாளித்து இது எல்லாத்தையுமே சரி செய்து இந்த கில்லி திரைப்படத்தை வந்து ரீ-ரிலீஸ் செய்தார்கள். ரீ-ரிலீஸ் செய்த பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை வந்து புரட்டி போட்டு விட்டோன்னு சொல்லலாம். ஏன் ஒட்டுமொத்த உலகத்தையுமே வந்து புரட்டி போட்டு விட்டோன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் உலகத்திலே வந்து பல திரைப்படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆகினது. ஆனால் எந்த படத்துக்குமே வந்து இப்படியான ஒரு வரவேற்பை வந்து மக்கள் வந்து கொடுக்கவில்லை. முதல் முறையாக இந்த ரீ ரிலீஸ் வரலாற்றிலே வந்து கில்லி திரைப்படத்துக்கு வந்து முதல் தடவையாக இந்த ரீ ரிலீஸ் செய்த இந்த கில்லி திரைப்படத்துக்கு வந்து ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற தளபதி ரசிகர்களுமே வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தளபதி ரசிகர் என்றதை விட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே வந்து இதனை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தற்பொழுது வந்து திரைப்படங்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது அதிகப்படியான திரைப்படங்கள் வெளியாகின்றது. ஆனாலும் அந்த திரைப்படங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு மேலாக இந்த ஹவுஸ்ஃபுல்லாக வந்து திரையரங்குகள் இருக்கும் என்றது அது எந்த அளவுக்கு சாத்தியமில்லை. ஆனாலும் கில்லி திரைப்படம் வந்து 20 வருடம் கழித்து ரிலீஸ் செய்தாலும் எப்படி மக்கள் வந்து கில்லி திரைப்படத்தை வந்து இந்த 20 வருடங்களுக்கு முன்னர் வந்து தியேட்டரிலே கொண்டாடினார்களோ அதை விட டபுள் மடங்காக தற்பொழுது 20 வருடம் கழித்து இந்த கில்லி திரைப்படத்தை வந்து கொண்டாடுகின்றார்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற யூடியூப் சேனல் என்றாலும் சரி, சோஷியல் மீடியாக்கள் என்றாலும் சரி, எந்த சோஷியல் மீடியாவை எடுத்துக்கொண்டாலும் கில்லி ரீரிலீஸ் தொடர்பாகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்தியாவில் இருக்க அதிகப்படியான யூடியூப் சேனல்களும் வந்து இந்த கில்லி ரீரிலீஸ் தொடர்பாகத்தான் பேசுகின்றார்கள். கில்லி திரைப்படத்தினுடைய டைரக்டர், கில்லி திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர், கில்லி திரைப்படத்தினுடைய நடித்த நடிகர்கள், அதுவும் குறிப்பாக இந்த கில்லி திரைப்படத்தினுடைய தளபதி விஜயனுடைய அம்மா, அந்த அம்மா கேரக்டர் வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து இந்த படம் வெளியாகினா பிறகும் பேசப்பட்டது. 20 வருடம் கழித்து இந்த கில்லி திரைப்படம் வந்து ரீரிலீஸ் ஆகினா பிறகும் தளபதி விஜயனுடைய அம்மா கேரக்டர் வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த தளபதி விஜயனுடைய தங்கையாக நடித்த, அதாவது கில்லி திரைப்படத்திலே வந்து தங்கையாக நடித்த நடிகையை பற்றியும் அதிகமாக வந்து மிக பரபரப்பாக வந்து சோசியல் மீடியாக்களை வந்து பேசப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த கில்லி திரைப்படத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து 20 வருடங்கழித்தும் தமிழ் மக்கள் வந்து கொண்டாடுகின்றார்கள். தற்பொழுது வந்து இந்த கில்லி திரைப்படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து சந்தித்திருக்கிறார். தளபதி விஜய் அவர்களை வந்து சந்தித்து அவர் வந்து ஒரு கோரிக்கை ஒன்றை வந்து வைத்திருக்கிறார். அதாவது நீங்கள் வந்து அரசியலில் இருங்க, ஆனாலும் குறைந்த வருடத்துக்கு வந்து ஒரு படத்தையாவது நீங்கள் வந்து வெளியிடணும், அதை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யணும் என்று சொல்லி தற்பொழுது இந்த விஜயை சந்தித்த இந்த கில்லி படத்தை வந்து ரீரிலீஸ் செய்த இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து கேட்டிருக்கார். அதற்குமே வந்து தளபதி அவர்கள் வந்து ஓமன்னு சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாகும்னு தெரியவில்லை. ஆனாலும் இந்த கில்லி ரீரிலீஸை வந்து மக்கள் வந்து கொண்டாடுகின்றார்கள். இந்த கில்லி ரீரிலீஸ் செய்ய போகணும், அதற்கான ஏற்பாடுகள் நடந்த பொழுது இந்த கில்லி படத்தினுடைய குழுவினர் வந்து கலந்துரையாடினார்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்து அவர்களுமே வந்து சொன்னார்கள், இந்த சமூக வலைத்தளம் ஊடாக நாங்கள் வந்து இந்த கில்லி படத்தை வந்து ரீரிலீஸ் செய்கின்றோம், ஆனாலும் இதனை வந்து நாங்கள் வந்து ஓரளவுக்கு தான் எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்னார்கள். ஆனால் தற்பொழுது இந்த கில்லி படம் வந்து ரீரிலீஸ் செய்த பிறகு ஒட்டுமொத்தமாக ரீரிலீஸ் செய்து வந்து 1 வீக் வந்து முடிவடைந்து விட்டது. ஆனாலும் 1 வீக்கையும் தாண்டி கில்லி திரைப்படம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போகின்றார், அது இதண்டு எல்லாமே வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த கில்லி திரைப்படம் வந்து ரீரிலீஸ் செய்த பிறகு தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலிலிருந்து பின்வாங்க போகின்றார் என்றெல்லாமே வந்து சோசியல் மீடியாக்களை வந்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் வந்து எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாக வந்து தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் இந்த தற்பொழுது வருகின்ற புதிய படங்களுக்கே வந்து இவ்வளவு மார்க்கெட் வந்து இவ்வளவு ரெஸ்பான்ஸை வந்து மக்கள் வந்து கொடுக்க மாட்டார்கள். ஆனால் 20 வருடம் கழித்து ரீ-ரிலீஸ் ஆகின படத்துக்கு வந்து மக்கள் வந்து தங்களுடைய ஆதரவையும் மக்கள் வந்து சரியான ஒரு ரெஸ்பான்சிபிளும் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த படத்திலே வந்து ஏதோ ஒன்று இருக்கிறது. அந்த படம் வந்து ஒட்டுமொத்த மக்களையுமே வந்து கவர்ந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கில்லி படத்தை வந்து திருப்ப தியேட்டரில் வந்து போட்டார்கள். இந்த கில்லி படம் வந்து திருப்ப தியேட்டரில் வந்து போட்ட பிறகு மக்கள் வந்து 20 வருடத்துக்கு பிறகும் வந்து இந்த கில்லி திரைப்படத்தை வந்து கொண்டாடுகின்றார்கள். இந்த கில்லி திரைப்படத்தை போல மிகப்பெரிய ஹிட்டான படங்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து கொடுத்தார். தளபதி விஜயுமே வந்து முழு நேரமாக அரசியலிலே வந்து ஈடுபட்டார் என்று சொன்னால், அவர் ஒட்டுமொத்தமாக நடிப்பை நிறுத்திவிட்டார் என்று சொன்னால், திருப்பவுமே வந்து இந்த கில்லி படம் ரீ-ரிலீஸ் செய்ததை போல வேறு வேறு மிகப்பெரிய ஹிட்டான படங்களை வந்து ரீ-ரிலீஸ் செய்து தளபதி விஜய் வந்து எப்பொழுதுமே வந்து தமிழ் சினிமாவிலே வந்து முன்னணி நடிகராக வைத்திருப்பார்கள் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்த இன்னும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம்.